எந்த விசேஷமா வந்திருக்கீங்க?
பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
யாரு பொண்ணு?
ஓ பொண்ணு.
என் மகன் வயசுக்கு வரல.
பரவாயில்ல, வர வச்சுக்கிருவோம்.
வர வச்சுக்குவோமா? அதனை திருப்பி ஹெச்பி போன்ற வர வைக்கிறதுக்கு. சரி மருமகனே, மருமகனே, நான் சொல்றேன் சங்கடப்படாத சாமி. ஏய் ஆத்தே, கொஞ்சோண்டு இறக்கி விடுறேன். எடுபட்ட பயலே.
இங்க பாரு, இருக்கிற நாலு எலும்பு ஒடிய போகுது.
மருமகனே, மருமகனே,
நான் அந்த மாதிரி
மருமகனே.
என்ன மாமா?
சரி, இப்ப பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கு வயசு எத்தனை வயசு ஆகுது?
11.
11. 11 வயசா?
ஆமா.
11 வயசுல கல்யாணம் கேட்டு வந்திருக்கீங்களே, நீங்க கல்யாணம் முடிச்சு என்ன பண்ணுவீங்க?
எல்லாரும் என்ன பண்ணாங்களோ அதுதான் பண்ணுவோம்.
உங்ககிட்ட கொஞ்சம் சோதனமாத்தான் பேசலாம் போல தெரியுது. சரி, பரவாயில்ல, மருமகனே. அவரை என் பக்கத்துல பாட்டு, அப்படி பாட்டு. மருமகனே,
என்ன மாமா?
எந்திரி, நீ எந்திரி, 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 டக்குனு எந்திரி.
என்ன கொஞ்சம் வாலி
இப்ப உனக்கு பிடிச்ச பிள்ளைய நான் கட்டி வைக்க போறேன். எங்க ஆஹாவா ஆகான ஓண்டி வந்தா ஒரே அடி. மருமகனே, இந்த மொத்தம் 2 பொண்ணு இருக்கு.
என்ன மாமா?
உனக்கு அந்த 2 பொண்ணுல உனக்கு எது பிடிச்சிருக்கு?
குறை வைக்காத. அந்த ரெண்டு வந்துருச்சுடா, வந்துருச்சுடா.
இன்னும் 2 வருதா? என்கிட்ட ரவுண்டிங் போயிட்டு வராளுங்க போல. பேமெண்ட்.
பட்டாம்பூச்செடி, நான் பட்டாம்பூச்செடி, பொல பொலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, தூப்பா வந்து நின்னு மாமா முன்னாடி, அழகே அழகே என்ன மனைவியாக்கவா, பணவன கைய மூடிக்கவா.
மருமகனே, சரி, மொத்தம் 4 பொண்ணுங்க.
சரி.
அந்த 4 வந்து இந்த கிட்ட வா, எவ்வளோ நீ மாமியால ஓத்தால மதக்க நீ கிட்ட வா. தன்னால பொண்ணு மாதிரி அப்படி இப்படி ஆழ்த்திக்கிட்டு மூக்கு குத்தி போடுது. நின்று போறமா மருமை வரும்போது சேலை கட்டலாம், சேலை கட்டலாம். இப்படி கட்டி அந்த சேலை மாப்பிள்ளை பார்த்தாருண்டா ஒரு எப்படி பாப்பாரு? உனக்கு வரலாம். மருமகனே, என்ன நொன்னாங்க மாமா? சாமி சாமி, அந்த மைக்கை போட்டு விடு சாமி. சரி தம்பி, அந்த மைக் எடுக்கல. ஏ ஏ ஏ கிப்பி மண்டை வச்சவனே, அந்த மைக் எடுக்கல. மாப்பிள்ளை தூக்கி இடுப்புல வை. என்ன செய்ய, பிள்ளைக்காக பிய்யத்து நினைப்பால போல இருக்கு. என்ன ஓடி பாடு, என்ன சொன்ன?
நான் தான் சொன்னேன்ல, தூக்கு தூக்கு, அந்த பையனுக்கு வெக்கம் வந்துருச்சு.
அப்படின்னு வர சொல்ல தூக்காம மருமகனே நீ வா சாமி, வாச்ச ஒண்ணும் செய்ய மாட்டோம். நீ வா வா, வருகிறார் வருகிறார் வருகிறார், இதோ வருகிறார், மாப்பிள்ளை வந்து விட்டார். தூக்கியா தூக்கியா, அந்த தங்கத்தை தூக்கியா. நீ பொட்டு வச்சே தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம் தொட்டு. ஆஹா ஆஹா, இது கொஞ்சம் முனையாத்தான் இருக்கும் போல. ஏன்னா அந்த வர்ற வேகத்திலே தெரிஞ்சு போகும். அன்பா கூப்பிடணும். ஏன்னா வம்பளை கூப்பிட்டோம்னா அவங்க வாழ்க்கை சந்தோஷம் எல்லாம் போயிடும்.
மாமா
எம்புட்டு தேனா வெட்டு, எம்புட்டு ஒரு வெள்ளங்கம். இது யாரு? ஏன் ஆத்தை தொட மாப்பிள்ளை போல தெரியுது. அதாவது அப்படி இல்லை சாமி, மொத்தம் 2 பிள்ளைக்கு 2 மாப்பிள்ளை வந்திருக்காங்க. ஒரே மேடையில ஒரே கல்யாணம். மருமகனே, ஏன் ஆத்தை நீ வா சாமி, என் ஆத்தை எம்புட்டு அன்பு எம்புட்டு பாசம்.
என்ன மாமா?
இந்தா நீ இடுப்புல என்ன கொஞ்சம் இப்படி யாரு தூக்க சொன்னாலும் தூக்கி உட்காந்துக்குருவ. அந்த மாப்பிள்ளை இந்த பக்கம் உட்கார வை. மருமகனே, சரி, மொத்தம் 3 பொண்ணுங்க.
என்ன மாமா?
ஏப்பா இப்ப நான் வீரவண்டி மாரியாத்த கோயில் எங்கன்னா கொடராட்டம் ஓட்டிட்டு இருக்காங்க. வாங்க இறங்க விட்டு. மருமகனே, மொத்தம் 3 பொண்ணுங்க.
என்ன மாமா?
இந்த 3ல உனக்கு எது பிடிச்சிருக்கு?
இந்த அவங்க.
இருக்கிற வயசு என்ன, இருக்கிற அந்த வாழ்க்கை என்ன, இல்ல அந்த மல்லிகை பூவை கணக்கு பண்றாரு இந்த மருமகன். சரி சரி, கொஞ்சம் இறங்குங்க, அப்படி நின்னுக்குங்க. உங்களுக்கு அந்த பிள்ளை எங்க, அந்த மருமகன் எங்க? மாப்பிள்ளை மாட்ட வருகிறார் வருகிறார் வருகிறார். மருமகனே, யாத்தே ஒண்ணுக்குன்னு வெள்ளங்கமாத்தான் இருக்குதோ தவிர கொஞ்சம் கூட மாமன் மேல பாசம் பண்றது இல்லையா?
படிப்பு அப்படி
மருமகனே,
என்ன மாமா?
நம்மதே கொஞ்சம் சைஸ பேசணும் போல.
கோளாறு பேசு.
மருமகனே,
என்ன மாமா?
சரி, இந்த எடுபட்டவன் முண்டை அவன் தள்ளு போறாட்டு. மாமி எங்க சேலைங்களா? யார் சேலைங்க?
சேலை அவர்கிட்ட
சேலைய. ஐயோ, சேலை கட்ட சொன்னா சுடிதார போட்டு திரியிறானே, சேலை கட்டல.
அடி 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 அடி.
சரி சரி, நம்ம பிள்ளை கற்றுக் கொடுக்க பின்னாடி இது நம்மளுக்கு தேவைன்னு நீ கேட்கிற.
மறுபடியும் வர போறாரு.
மருமகனே.
என்ன மாமா?
சரி, நீங்க வேலைக்கு அவனை நீ பொண்ணு பார்த்துட்டார்ல, போ ரூம்ல உட்காரு போ. மருமகனே.
என்ன மாமா?
சரி, இப்ப ரெண்டு பொண்ணு இருக்கு. இந்த ரெண்டு பொண்ணுல உங்களுக்கு எந்த பொண்ணு வேணும்?
நான் இந்த பொண்ணு வேணும்.
சுடிதாரு. எந்த பொண்ணு? மைக் சொல்லு, எந்த பொண்ணு?
இந்த பொண்ணு.
அப்பா சொல்லு மாப்பிள்ளை ஒண்ணு ஒரு நோக்கத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்பா சொல்லு கட்டாச்சாரிய இப்படி சேலை கட்டிருக்கு. பாவடைங்களா? ஏய் பாவடைங்களா?
பாவாடை வீட்டுல தூங்க போயிருக்கு.
எப்படி எப்படி
வீட்டுல தூங்க போயிருக்கு.
வீட்டுல தூங்க போகுதுக்கா?
போய் எடுத்துட்டு வாங்க.
நான் எடுத்துட்டு வந்து தரேன். சரி, இப்ப எங்க எந்த பொண்ணு சொன்னீங்க? மூக்கு குத்தி போடுவேன். ஆமா, உனக்கு மாமியார் வேணும். உங்களுக்கு எந்த பொண்ணு வேணும்?